அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது வரப்போகிற டெட் எக்ஸாமுக்கான தமிழ் மற்றும் ஆங்கிலம் பார்ட் 7/1. இன்றைய தத்துவம்: கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்று விடலாம். சொன்னது APJ Abdul Kalam அவர்கள். இன்னைக்கு நாம 6ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க போகிறோம். முதல்ல வாழ்த்து. கண்ணில் கலந்தான் அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த பாடல் திருவருட்பாலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. திருவருட்பாவை எழுதியது ராமலிங்க அடிகளார். இவருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச வள்ளலார். இவர் கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்தவர். பெற்றோர் பெயர் ராமையா சின்னம்மையார். ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம்ன்ற நூல்களை எழுதினது இவர்தான். இவருடைய அனைத்து பாடல்களுமே திருவருட்பா அப்படின்னு தொகுக்கப்பட்டிருக்கு. சமரச சன்மார்க்க நெறியை நிறுவியவர் இவர்தான். சன்மார்க்க சங்கம் அப்படின்றது மத நல்லிணக்கத்திற்காகவும், அறச்சாலைகள் பசியை போக்கிடவும், ஞான சபை அறிவு நெறியில அறிவு சம்பந்தப்பட்ட ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தெளிவு கொடுக்கறதுக்காகவும் உருவாக்கப்பட்டது. இவர் வடலூர்ல சத்திய தர்மசாலை நிறுவினார். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 5/10/1823 முதல் 30/1/1874 வரை. அடுத்து திருக்குறள். திருக்குறளுடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தோம்னா முப்பால், பொதுமறை, தமிழ்மறை, உலக பொதுமறை. இதை எழுதியது திருவள்ளுவர். இவருடைய ஒரு சிறப்பு பெயரா நாயனார் அப்படின்னு சொல்றோம். இவருடைய காலம் கிமு 31. இந்த முதல் பருவத்துல அன்புடைமை அப்படின்ற அதிகாரம் முழுசும் கொடுக்கப்பட்டிருக்கு. திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரு நூல். இங்க நாம திருவள்ளுவர் ஆண்டை எப்படி கணக்கிடுறதுன்னு பார்ப்போம். கிபி அப்படிங்கிறது இப்போ நாம சொல்றோம் இல்லையா 2017. இந்த 2017 நம்ம 1 2 3ல இருந்து ஆரம்பிச்சது தான். கிறிஸ்து பிறப்பிற்கு பின்னாடி தான் நம்ம இந்த காலத்தை கணக்கிடுறோம். அதனால இந்த கிபி வருடங்கள் இருக்கு இல்லையா, இது கூட 31 சேர்த்து எழுதணும்னா அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. உதாரணத்துக்கு இப்போ 2017 இது கிபின்னு தான் நம்ம சொல்கிறோம். கிபி 2017. இப்போ இதுடைய திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிடணும்னா 31. இந்த 31ன்றது திருவள்ளுவருடைய காலம்னு நம்ம சொல்கிறோம். இதை நம்ம ஆட் பண்ணோம்னா 2048. இதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. இது நமக்கு 1 மார்க்கில் நிச்சயமாக சில நேரங்களில் கேட்கப்படுது. ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு திருவள்ளுவர் ஆண்டு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம அது கூட 31 ஆட் பண்ணோம்னா அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு.
அடுத்து தமிழ் தாத்தா உவேசா அப்படின்ற ஒரு பாடம். இவரை பற்றின நிறைய விஷயங்கள் இதில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவர் வந்து உத்தமதானபுரம் அப்படின்ற ஊர், திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த ஊரில் தான் இவர் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவருடைய காலம் பார்த்திங்கன்னா 19/3/1855 முதல் 28/4/1942 வரை. இவருடைய ஆசிரியர் யாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். ஈரோடு கொடுமுடியில் இவர் குறிஞ்சிப்பாட்டு அப்படின்ற நூலை சேகரிக்க ரொம்பவும் கஷ்டப்பட்டார். அதாவது ஆடிப்பெருக்கில் அவங்க விட வச்சிருந்த ஓலைச்சுவடிகளை ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சேகரித்து கொண்டு வந்தார். மேலும் இதில் வந்து 99 பூக்கள் இருக்கு. அதில் வந்து முதல்ல ஒரு 3 பூவோட பெயர் இது மட்டும் கிடைக்கல. மறுபடியும் அதுக்காக ஒரு நிறைய வீடுகளுக்கு போய் இந்த ஓலைச்சுவடிகள்லாம் சேகரித்து அந்த 3 பேரையுமே சேர்த்து 99 பூவையும் முழுமையாக அவர் கண்டுபிடிச்சார். இந்த ஓலைச்சுவடிகள்லாம் வந்து பனை ஓலைகள் தான் எழுதப்பட்டிருக்கும். அதில் புள்ளி, ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்புலாம் இருக்காது. நம்ம அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை நாம் எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா 8 தொகை, 10 பாட்டு மற்றும் பல சங்க இலக்கிய நூல்கள், சங்க இலக்கியத்துக்கு அடுத்து வந்த நூல்கள், நிறைய நூல்களை வந்து உவேசா அவர்கள் தான் பதிப்பிச்சாங்க. இவர் இவருடைய வாழ்நாளை பற்றி ஆனந்த விகடனில் எழுதிட்டு வந்தார். அது பிற்காலத்தில் என் சரிதம் அப்படின்னு பெயரிடப்பட்ட ஒரு நூலாக வெளியிடப்பட்டது. 1942 உவேசா அவர்கள் பெயர்களில் ஒரு நூல் நிலையம் இங்கே சென்னையில் உருவாக்கப்பட்டது. அடுத்து பார்த்திங்கன்னா 2006 இந்திய அரசாங்கம் இவர் உருவத்தை கொண்டு ஒரு அஞ்சல் தலை வெளியிட்டது. அடுத்து கடைசி வரை நம்பிக்கை. இந்த பாடத்தில் சிறுமி சடகோ சசாக்கி, இந்த பொண்ணு ஜப்பானை சேர்ந்த ஒரு சிறுமி, ஹீரோஷிமா அங்கே நடந்த குண்டு வீச்சால் புற்றுநோயால் அவங்க பாதிக்கப்பட்டாங்க. இந்த பெண் வந்து அவங்களுடைய தோழி சிசுகோ 1000 கொக்குகளை வந்து ஓரிகாமின்றது காகிதத்தை வச்சு உருவங்கள் செய்கிற ஒரு கலையை தான் நம்ம ஓரிகாமின்னு சொல்கிறோம். இது மூலமாக 1000 கொக்குகள் செஞ்சால் அவ நினச்சது நடக்குன்னு ஒரு நம்பிக்கை கொடுக்குறா. அதை கேட்ட அந்த பொண்ணு வந்து அவளால் முடிஞ்ச வரைக்கும், சாகிற தருணம் வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அந்த கொக்குகளை அவள் செய்கிறா. அவள் 25/10/1955 அந்த சிறுமி சடகோ சசாகி இறந்துடுறா. அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 644 கொக்குகளை அந்த பொண்ணு செஞ்சிருக்கா. ஸோ அவளுடைய அந்த விடாமுயற்சி இருந்திருக்கு. மற்ற தோழிகள்லாம் சேர்ந்து மீதம் இருக்கக்கூடிய 356 கொக்குகளையும் செஞ்சு அவளுக்கு ஒரு நினைவாலயமும் அமைச்சிருக்காங்க ஹீரோஷிமாலேயே. அந்த நினைவாலயத்தில் உலகத்தில் அமைதி வேண்டும் அப்படின்ற வாக்கியத்தையும் அவங்க பொறிச்சிருக்காங்க.
இந்த சிறுமியுடைய வாழ்க்கை வந்து முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஒரு நம்பிக்கை தரக்கூடியதாகவும் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டேரி பாக்ஸிங். இவரை பற்றி சில விஷயங்கள் நமக்கு இதில் இந்த புக்கில் கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து கனடா நாட்டை சேர்ந்தவர், கூடை பந்தாட்ட வீரர். இவரும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய கால்களை வந்து செயற்கை கால்கள் தான் பொருத்தியிருந்தாரு. அப்படியும் நிறைய நல்ல விஷயங்களுக்காக மாரத்தான் ஓட்டம் 143 நாட்கள் இவர் வந்து மாரத்தான் ஓட்டத்தில் ஈடுபட்டிருந்திருக்காரு. அதனால அவர் 23 வயசுலேயே வந்து இறந்துடுறாரு. இவரோட நினைவாக தான் வருஷம் வருஷம் செப்டம்பர் 15ஆம் தேதி உலகத்துல பல நாடுகள்ல டேரிபாக்ஸ் புற்றுநோய் ஓட்டம் நடத்தப்படுது. அடுத்து நாலடியார். நாலடியார்ல மொத்தம் 400 பாடல்கள் இருக்கு. எழுதினது சமண முனிவர். நாலடி 400 அப்படின்றது என்னுடைய சிறப்பு பெயர். இந்த நூலும் 18 கீழ்கணக்கு நூல்களில் தான் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு நம்ம இந்த 18 கீழ்கணக்கு நூலில் சொல்கிறோம். மொத்தம் 18. இது வந்து சங்க நூலுக்கு அப்புறம் தோன்றியது தான். சங்க நூல்கள் அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோம்னா 8 தொகையையும் 10 பாட்டையும் சொல்கிறோம். மொத்தம் அதுவும் 18 நூல்கள். அதை நம்ம மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள்னு சொன்னோம் இல்லையா, இதில் அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற அற நூல்கள் தான் ரொம்ப அதிகம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாரத தேசம். இந்த பாடலை பாடினது மகாகவி பாரதியார் அவர்கள். இவரை பாட்டுக்கொரு புலவன் பாரதின்னு நம்ம சொல்கிறோம். இவர் ஒரு விடுதலை போராட்ட வீரர். இவரோட காலம் பார்த்தீங்கன்னா 11/12/1882 முதல் 11/9/1921 வரை. அடுத்து பறவைகள் பலவிதம் அப்படின்ற ஒரு பாடம் இருக்கு. இதுல பல வகைப்பட்ட பறவைகளை பத்தி சொல்றாங்க. முக்கியமா திருநெல்வேலியில இருக்கக்கூடிய கூந்தன்குளம் அப்படின்ற கிராமத்துல ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரியில வர பறவைகளெல்லாம் நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் அங்க இது வரைக்குமே வந்து எந்த ஒரு மேலத்தாளமோ பட்டாசுகளோ வெடிக்கிறதே கிடையாது. அப்புறம் வலசை போதல் அப்படின்னு ஒரு வார்த்தை இதுல சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பறவைகள் எல்லாம் காலநிலைகள் இல்லைன்னா ஒரு ரொம்ப வெப்பமோ மழையோ பனியோ இருக்கும்போது அந்த அவங்க அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயருது இல்லையா, அதை தான் வந்து வலசை போதல் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் 13 பறவைகள் சரணாலயம் இருக்கு. அதோடைய லிஸ்ட்டும் அந்த பாடத்துல கொடுத்துருக்காங்க.
அடுத்து பாம்புகள் அப்படின்ற பாடம். இதில் பாம்புகளை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. நமக்கு 1 மார்க்குக்கு நிறைய இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தம் உலகத்தில் 2750 பாம்பு வகைகள் இருக்குது. இந்தியாவில் மட்டும் 244 வகைகள் இருக்குது. நல்ல பாம்பு இருக்கு இல்லையா, இதனுடைய நஞ்சில் கோப்ராக்சின் அப்படின்ற ஒரு வலி நீக்கி மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்திய அரசு வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் 1872 கொண்டு வந்ததுக்கு ஒரு காரணம் வந்து பாம்புடைய தோள்களை வந்து நிறைய பேர் பாம்புடைய தோல் எடுக்கிறதுக்காக பாம்புகளை கொல்றாங்க. அதை தடை விதிக்கிறதுக்காக தான் இந்திய அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை. நான்மணி கடிகை அப்படின்னாலே 4 மணிகள் கொண்ட அணிகலன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த கடிகை அப்படின்ற வார்த்தைக்கு அணிகலன் அப்படின்ற பொருள் இருக்கு. நான்மணி கடிகை எழுதினது விளம்பி நாகனார். இதுல விளம்பி அப்படின்றது இவருடைய ஊர் பெயர், நாகனார் அப்படின்றது இவருடைய இயற்பெயர். இந்த நூலும் 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. அடுத்து ஆறாரோ ஆரிரரோ அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு. இதுல வந்து நம்ம வாய்மொழி இலக்கியம்னு சொல்றோம் இல்லையா, வாய்மொழி இலக்கியம் அப்படின்றது நம்ம நாட்டுப்புற பாடல்களை தான் வாய்மொழி இலக்கியம்னு சொல்றோம். இதை பத்தி நிறைய தகவல்கள் கொடுத்துருக்காங்க. முக்கியமா வந்து தாலாட்டு பாடல்கள், விளையாட்டு பாடல்கள், தொழில், சடங்கு, கொண்டாட்டம், வழிபாடு, ஒப்பாரி பாடல்கள், இதை பற்றிலாம் வந்து நிறைய தகவல்கள் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வீரச்சிறுவன். வீரச்சிறுவன் நம்ம யாரை சொல்கிறோன்னா நரேந்திரநாத் அவர்கள். இவர் பிரபலமாக இவருடைய பேர் என்னன்னா நாம சுவாமி விவேகானந்தர்னு சொல்கிறோம். இவருடைய இயற்பெயர் தான் நரேந்திரநாத். இவர் கொல்கத்தாவில் சின்ன வயசுலேயே ஒரு கட்டுக்கடங்காத குதிரை வண்டி வந்து ஓடிட்டு இருக்கு. அதில் ஒரு அம்மாவும் குழந்தையும் மட்டும் மாட்டிட்டு இருக்காங்க. அந்த குதிரையை ரொம்ப கஷ்டப்பட்டு பல தடவை முயற்சி செஞ்சு அதை அடக்கியிருக்காரு. அவருடைய அந்த வீரத்தை பற்றி சொல்றது தான் இந்த வீரச்சிறுவன் அப்படின்ற பாடம். அடுத்து இந்த முதல் பருவம் இருக்கையா, இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய இலக்கணத்தை பார்ப்போம். முதல்ல ஆ அப்படின்ற எழுத்துடைய சிறப்பு அப்படின்னா, இந்த ஆவில் இந்த ஒரு கோடு இருக்கு இல்லையா, இப்படி நீட்டாக இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கோடு வந்து உலகத்துல 100க்கும் மேற்பட்ட மொழிகள்ல முதல் எழுத்து இந்த கோடை கொண்டு இருக்கான். அந்த கோடுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த காலத்துல மக்கள் வந்து வேட்டையாடும் போது முதுகுக்கு பின்னாடி வச்சிருந்த அம்பு கூட உணர்த்தும் விதமாக தான் இந்த கோடு வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
சரி, முதல்ல நம்ம தமிழ் எழுத்துக்களை பார்ப்போம். உயிர் எழுத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏன்னு. இந்த எழுத்து மொத்தம் 12. அடுத்து மெய் எழுத்து இக்கு இன்னு இச்சு இட்டுன்னு இந்த எழுத்து மொத்தம் 18. இந்த இரண்டு எழுத்துக்களையும் சேர்ந்த 30 எழுத்துக்களை தான் நம்ம முதல் எழுத்துன்னு சொல்கிறோம். அப்போ முதல் எழுத்து அப்படின்றது உயிரெழுத்து 12ஐயும் மெய்யெழுத்து 18ஐயும் சேர்த்தது தான். அடுத்து உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துன்றது இக்கு ப்ளஸ் ஆ, ஒரு மெய்யெழுத்து ஒரு உயிர் எழுத்து சேர்ந்து ஒரு புதிய எழுத்து உருவாகுது இல்லையா, இந்த எழுத்தை தான் நம்ம உயிர்மெய் எழுத்துன்னு சொல்கிறோம். இது மொத்தம் 216 இருக்கு. இது இல்லாமல் ஒரு ஆயுத எழுத்தும் நம்ம மொழியில இருக்கு. அடுத்து இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இங்கு அப்படின்ற எழுத்து ஒரு வார்த்தையில வரும்போது இந்த கா அப்படின்ற இன்னொரு எழுத்தோட இணைஞ்சு தான் வரும். இதை நம்ம நட்பு எழுத்துன்னு சொல்லுவோம். இப்போ சிங்கம் அப்படின்றதுல இங்கு வந்திருக்க, இதுக்கு பக்கத்துல கா அப்படின்ற எழுத்து தான் வருது. அதே மாதிரி தங்கம், இதுலேயுமே பெரும்பாலும் இங்கு அப்படின்ற வார்த்தை வரும்போது எழுத்து வரும்போது அது பின்னாடி நிச்சயமா கான்ற எழுத்தோட இணைஞ்சு தான் வரும். இதுதான் நம்ம இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இன் அப்படின்றது டான்ற எழுத்தோட, இம்முன்றது பான்ற எழுத்தோட வரும். இஞ்சி அப்படின்றது சா, இந்துன்றது தாவுடனும், இன்னுன்றது ராவுடனும் இணைஞ்சு வரும். இதுதான் இந்த மாதிரி எழுத்துக்களை இணை எழுத்துக்கள் இல்லைன்னா நட்பு எழுத்துக்கள்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குறில் நெடில் மற்றும் உயிர்மெய் எழுத்து உருவாக்கம். குறில் நெடில் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். முதல்ல ஆ இ உ ஏ ஓ, அதாவது நம்ம மேலே பார்த்தோம் உயிரெழுத்து மொத்தம் 12. இதில் இந்த 5 எழுத்துக்களையும் தான் நம்ம குறில் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ இந்த 7 எழுத்தையுமே நாம் நெடில்னு சொல்கிறோம். குறில் நெடில் கண்டுபிடிக்கிறதுக்கு இதுதான் அடிப்படையான விஷயம். இப்போது இந்த 5 எழுத்துக்களையும் அடிப்படையாக பிறந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே நம்ம குறில்னு தான் சொல்லுவோம். உதாரணத்துக்கு இந்த ஆ அப்படின்ற எழுத்தோட இக்குன்ற மெய்யெழுத்து சேரும்போது கா, இதுவும் ஒரு குறில் எழுத்து தான். அதே மாதிரி ஈயோட சேர்ந்து வரும்போது கி, இதுவும் ஒரு குறில் எழுத்து தான். இந்த மாதிரி இந்த 5 எழுத்துக்கள் ஆ இ உ ஏ ஓ இந்த 5 எழுத்துக்களோடு பிறக்கக்கூடிய மெய்யெழுத்தோடு சேர்ந்து பிறக்கக்கூடிய எல்லா உயிர்மெய் எழுத்துமே குறில் தான். அதே மாதிரி இந்த 7 எழுத்துக்களுடன் சேர்ந்து இப்போ இக்கு கூட்டல் ஆ காவாகுது, இக்கு கூட்டல் இ கி, இந்த மாதிரி பிறக்கக்கூடிய எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள் தான். நம்ம உயிர்மெய் எழுத்துக்களை ஒரு உயிர் மெய்யை சேர்த்து உருவாக்குறோம். அப்போது உயிர் எழுத்து குறிலாக இருந்தால் அதை வச்சு பிறக்கக்கூடிய எழுத்துக்களும் குறில் தான். அதே மாதிரி நெடில் எழுத்துக்களும் அதே மாதிரி தான்.
அடுத்து அகர வரிசைப்படுத்துதல். அகரவரிசைப்படுத்துதல் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். நான் சொல்லியிருக்கேன், இந்த அகரவரிசைப்படுத்தல் பண்ணும்போது உயிர் எழுத்துக்கு முதல் ரேங்க் கொடுங்க, மெய் எழுத்துக்கு ரெண்டாவது ரேங்க் கொடுங்க, உயிர் மெய் எழுத்துக்கு மூணாவது ரேங்க் கொடுங்க. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்து, அதாவது ஆ அ ஆ இ உ ஏ தான் முதலிடம். அப்போது ஆல எந்த வார்த்தை தொடங்குதோ அதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வேற என்ன உயிர் எழுத்து இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் இந்த இடத்துல இலை இருக்குது, இதுக்கு அடுத்து இதுதான் வருது. ஸோ உயிர் எழுத்து தான் முதல்ல கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து. மெய்யெழுத்தை வரிசைப்படுத்தும் போது கா ஙா சா, சா தான் வந்து அடுத்த ரேங்க்குக்கு நமக்கு வருது. அதுவும் இங்கே பார்த்தீங்கன்னா இதனுடைய அந்த உயிர்மெய் எழுத்து உருவாக்கத்தை பாருங்க. இதுவும் இந்த உயிரெழுத்தினுடைய அடிப்படையில தான் பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ முதல்ல வந்து சா, சாக்கு அப்புறம் சி சூ அப்படின்னு வருது. அதுக்கு அடுத்து சு, சூவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இச்சு ப்ளஸ் ஊ சு. ஸோ ஊக்கு அப்புறம் வர்றது தான் ஊ. இதில் வர்றதால இந்த சூளாமணின்றது அடுத்த வார்த்தையாக வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இச்சு ப்ளஸ் ஓ ஓ சோ. அப்போது நம்ம எந்த மாதிரி வரிசைப்படுத்துகிறோம்? இந்த அகர வரிசைப்படுத்துதலுக்கு ரொம்ப முக்கியமே வந்து நம்ம உயிரை முதல்ல உயிரெழுத்துக்கு முதல் ரேங்க் கொடுக்குறோம், மெய் எழுத்துக்கு இரண்டாவது ரேங்க் கொடுக்குறோம், உயிர்மெய் எழுத்துக்கு மூணாவது ரேங்க் கொடுக்குறோம். இதன் அடிப்படையில் நம்ம அகர வரிசையை ஈஸியாக பண்ணலாம். அதே மாதிரி ககர வரிசை, தகர வரிசை அப்படின்னு கூட கேட்கலாம். ஒன்றும் இல்லை, எல்லா வார்த்தையுமே வந்து காலை தான் ஆரம்பிச்சிருக்கும். அதை நம்ம எப்படி வரிசைப்படுத்துவோம்? இதுவும் உயிரெழுத்து மாதிரியே தான். அ ஆ இ ஈன்ற மாதிரி கா கா, கி கி, கு கு, கே கே, கை, கோ கோ, கௌ அப்படின்ற இந்த வரிசையில தான் நம்ம இதையும் வரிசைப்படுத்தணும். அடுத்து ஓர் எழுத்து ஒரு மொழிகள். தமிழில் மட்டும் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குன்னு நன்னூலில் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எழுத்து தான், ஆனால் அதுக்கும் பொருள் இருக்கும். வா, கை, ஈ, சி, போ, ஐ அப்படின்லாம் ஒரு எழுத்து தான், ஆனாலும் இதற்கு ஒரு பொருள் இருக்கு. நம்ம தமிழ் மொழியில மொத்தம் 42 ஓர் எழுத்து ஒரு மொழிகள் இருக்கு. அடுத்து உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். அதாவது ஒரு எழுத்து அந்த எழுத்தோட மட்டுமே வர்றதை தான் நம்ம உடல்நிலை மெய்மயக்கம் சொல்கிறோம். இப்போ இந்த 4 எழுத்து பாருங்க, இக்கு, இச்சு, இத்து, இப்பு. இதை வார்த்தையில பார்த்தோம்னா பக்கம், அதாவது இந்த இக்கு வரும்போது அது கூட அதனுடைய உயிர்மை எழுத்தே வந்திருக்கு, இச்சு கூட அதனுடைய உயிர்மை எழுத்தே வந்திருக்கு. இந்த மாதிரி தன் எழுத்தே தா அப்படின்னா அதோடைய எழுத்தே வந்து சேர்ந்து வர்றதா நம்ம உடல்நிலை மெய்மயக்கம்னு சொல்கிறோம். அதே மாதிரி வேற்றுநிலை மெய்மயக்கம்னா சில எழுத்துக்கள் வேற மெய் எழுத்துக்களோட வர்றதை வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்கிறோம். இந்த இடத்துல சார்புன்ற எழுத்துல இருக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூ, அதாவது இப்பு ப்ளஸ் ஊ அப்படின்ற வார்த்தை தான் வந்து எழுத்து தான் வந்திருக்கு. அதே மாதிரி இழ் அதுக்கு பக்கத்தில் இக்குன்ற இன்னொரு எழுத்து வந்திருக்கு. இந்த மாதிரி வேறு ஒரு மெய்யோட சேர்ந்து வர்றதை நம்ம வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்கிறோம். இப்போது இதே மாதிரி தன் எழுத்து மற்றும் பிற எழுத்துடன் சேர்ந்து வர்ற மாதிரியும் இருக்குது. அதாவது உடல்நிலை மெய்மயக்கமும் இருக்கும், வேற்றுநிலை மெய்மயக்கமும் சேர்ந்து வர்ற மாதிரியான எழுத்துக்களும் இருக்குது. உதாரணத்துக்கு இரு இன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா குற்றம், இதில் வந்து இர் அப்படின்றது அதனுடைய இன வார்த்தையோட எழுத்தோடய வந்திருக்கு. ஆனால் இங்கே வேறுபட்டு வந்திருக்கு. அதே மாதிரி இன்னுன்றது அதோடைய எழுத்தோடையும் வந்திருக்கு, வேற ஒரு மெய் எழுத்தோடையுமே வந்திருக்கு. இது நம்ம வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்கிறோம். அடுத்து ஒற்றுப்பிழை. ஒற்றுப்பிழை வந்து நம்ம பேசும்போது ஒற்றுப்பிழை வந்து நம்ம யாருமே கவனிக்கிறது இல்லை. இப்போ வந்து பாடலை படித்தேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இலக்கிய மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றுக்கள், அதாவது இக்கு, இச்சு, இத்து, இப்பு அந்த மாதிரி ஒற்றுக்கள் வந்து முக்கியமாக அதை கவனிக்கணும். இப்போ இதை சேர்த்து எழுதணும்னா பாடலை படித்தேன் அப்படின்னு இந்த ஒற்றை சேர்த்து தான் இலக்கிய வழக்கில் எழுதணும். அதே மாதிரி மதுரைக்கு கூட்டல் செல்வோம் அப்படின்னா மதுரைக்கு செல்வோம், இந்த இச் வந்து கரெக்டாக மிகுந்திருக்கு இந்த இடத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா மயங்கொலி பிழை. மயங்கொலி பிழை அப்படின்னா சில எழுத்துக்கள், இப்போ உதாரணத்துக்கு ல, ழ, ல, இந்த எழுத்துக்கள் வந்து ஒரு வார்த்தையில வரும்போது இதுக்கு இந்த ஒலிதானா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி நம்மளையே மயங்க வைக்குது அப்படின்றதால தான் இதுக்கு மயங்கொலின்னு பேர். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மனம், மனம் ரெண்டுமே உச்சரிக்கும் போது நமக்கு ஒரே ஒலியாக தான் படுது. ஆனால் இந்த மனம்ன்றதுக்கு வாசனை, அதாவது இந்த மனம்ன்றதுக்கு நம்ம மனசு, இந்த மனம்ன்றதுக்கு வாசனை அப்படின்னு பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா வளம், வளம். இந்த வளத்துக்கு வளப்புறம்னு அர்த்தம், இந்த வளத்துக்கு செழுமைன்னு அர்த்தம். ஆனால் உச்சரிக்கும் போது நமக்கு ஒரே ஒலியாக தான் நமக்கு படுது. அந்த ஒரு சின்ன மயக்கத்தை நமக்கு ஏற்படுத்துது. இது வந்து ஒற்றல் லகரமா இந்த இடத்துல, இல்லை வருடல் லகரம் வருமா அப்படின்னு நமக்கு ஒரு மயக்கத்தை கொடுக்கறதால இதை நம்ம மயங்கொலின்னு சொல்கிறோம். அதே மாதிரி புலி, புலி, இதில் வந்து இந்த இடத்துல புலினா வந்து விலங்கு, இது புலினா வந்து புளிப்பு சுவை, புளியை பற்றி நம்ம சொல்கிறது. இந்த மாதிரி நமக்கு மயங்க வைக்கிற இந்த எழுத்துக்களை தான் நம்ம இந்த உச்சரிப்பை தான் நம்ம மயங்கொலி பிழைன்னு சொல்கிறோம். அடுத்து பிரித்து எழுதுக. பிரித்து எழுதுகன்னா ரெண்டு, இப்போ வந்து தமக்குரியர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இது நம்ம எப்படி பிரித்து எழுதணும்னா தமக்கு ப்ளஸ் உரியர். இந்த கூல இருக்கிற இந்த ஊ வந்து இங்கே தனியாக பிரிஞ்சு வந்துடுது. அதே மாதிரி அன்பீனும், அன்பீனும் அப்படின்றதுல அன்பு கூட்டல் ஈனும்ன்றது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த பி அப்படின்னா இப்பு கூட்டல் ஈ ஆயிடுது. ஸோ இந்த ஈன்றது இங்கே தனித்து வந்துடுது. இதே மாதிரி சேர்த்து எழுதுக அப்படின்றது பிரிச்சிருக்கிற வார்த்தையை நம்ம அந்த உயிரெழுத்துகளோட கரெக்டாக இணைச்சிடுவோம். அதை தான் வந்து சேர்த்து எழுதுகன்னு சொல்கிறோம். இப்போ பருப்பு கூட்டல் உணவுன்றது பருப்புணவு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த உ அப்படின்ற எழுத்து மறைஞ்சு பருப்புணவுன்னு இப்படி சேர்ந்து வந்துடுது. அதே மாதிரி அவள் எங்கே, அவள் எங்கேன்ற வார்த்தை இந்த இல்லு கூட்டல் ஏ சேர்ந்து லே ஆகிடுது. அவள் எங்கே, இதுதான் நம்ம சேர்த்து எழுதுகன்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொற்களை மொத்தம் 4 வகை சொற்கள் இருக்கு. ஒன்று பெயர்ச்சொல், வினைச்சொல், மூன்றாவது இடைச்சொல், நான்காவது உரிச்சொல். பெயர்ச்சொல் அப்படின்னா நமக்கு தெரியும், ஒரு உயிரினுடைய பெயர், இடத்தினுடைய பெயர், மனிதருடைய பெயர்கள், இதை தான் நம்ம பெயர்ச்சொல்னு சொல்கிறோம். அடுத்து வினைச்சொல் அப்படின்னா ஒரு வினை, அதாவது ஒரு செயலை குறிக்கிறது தான் நம்ம வினைச்சொல்னு சொல்கிறோம். ஆங்கிலத்தில் வந்து வெர்பு இல்லைன்னா ஆக்ஷன் வேர்டுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ ஆடுதல், பாடுதல், இந்த மாதிரி ஒரு ஒரு செய்கையை தான் நம்ம வினைச்சொல்னு சொல்கிறோம். அடுத்து இடைச்சொல்னு பார்த்தீங்கன்னா இடைச்சொல் வந்து எப்பயுமே தனிச்சு வராது, அது பெயர்ச்சொல் வினைச்சொல்லோட சேர்ந்து தான் வரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மற்றொன்று, இந்த வார்த்தையில ஒன்று அப்படின்றது ஒரு பெயர்ச்சொல், இந்த மற்றன்னு வருது இல்லையா, இதை தான் நம்ம இடைச்சொல்னு சொல்கிறோம். அதே மாதிரி அவனும் இவனும் வந்தான், இதுல இந்த அவன் இவன்றது பெயர்ச்சொல், வந்தான் அப்படின்றது ஒரு வினைச்சொல். இந்த உம் அவனும் இவனும்ல ஒரு உம் அப்படின்னு வருது இல்லையா, இதுதான் நம்ம இடைச்சொல்னு சொல்றோம். உரிச்சொல் அப்படின்றது பண்புகள், குணநலன்கள் இதை குறிக்கிறதுக்காக வர்ற சொல் தான் உரிச்சொல். உதாரணத்துக்கு மாணவன் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். அவன் எப்படிப்பட்டவன், எந்த பண்பு கொண்டவன் அப்படின் போது அவன் ஒரு நல்ல மாணவன். இந்த நல்ல அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா, இதுதான் உரிச்சொல். அதே மாதிரி வேகமாக ஓடினான். இந்த ஓடின்றது என்னன்னா இது ஒரு வினை. வினைக்கு முன்னாடி அவன் எப்படி ஓடினான் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது அவன் வேகமாக ஓடினான். ஸோ அவன் அந்த காரியம், அந்த செய்கையை அவன் எப்படி செஞ்சான் அப்படின்னு வரும்போது அந்த பண்பை குறிக்கிறதுக்காக நம்ம சொல்ற அந்த வார்த்தை தான் வந்து உரிச்சொல். அடுத்து ஒருமை பன்மை. ஒருமைனா ஒரே ஒரு பொருள், ஒரே ஒரு எண்ணிக்கை, ஒன்னே ஒன்று இருக்கிறது தான் நம்ம ஒருமைன்னு சொல்கிறோம். பன்மைன்றது ஒன்றுக்கும் மேற்பட்டு இருக்கிற விஷயம்தான் பன்மை. இப்போ மலர் அப்படின்னா ஒன்னே ஒன்று தான் இருக்குன்னு அர்த்தம். இதுவே மலர்கள்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட மலர் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருமை பொம்மைனா ஒன்னே ஒன்று இருக்கு அப்படின் போது இது ஒருமை. பொம்மைகள், இங்கே நிறைய பொம்மைகள் இருக்கு அப்படின்னும் போது இது ஒன்றுக்கும் மேற்பட்டு இருக்கிறதால இது பன்மைன்னு சொல்கிறோம்.
அடுத்து சொலவடைகள். சொலவடைகள்னால் நம்ம நாட்டுப்புற தமிழில் பழமொழிகளை சொலவடைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. இங்கே ஆணம் அப்படின்றது குழம்புன்னு அர்த்தம். அளக்கிற நாழிக்கு அகவிலை தெரியுமா? அகவிலை அப்படின்றது அதோட அந்த விற்கிற விலைன்னு அர்த்தம். இந்த மாதிரி நாட்டுப்புற தமிழில் இந்த பழமொழிகளை அவங்க அழகாக யூஸ் பண்ணது நிறைய சொற்கள், புது புது சொற்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்தது அந்த காலத்தில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்கள் கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். எங்கள் ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் அப்டேட்ஸ்களை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். எப்பயும் சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.